நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கோவை மாவட்டம் வெள்ளலூர் அருள்மிகு கொண்டத்து மாகாளியம்மன் திருக்கோவிலில் குண்டம் திருவிழா. வெள்ளலூர் வெள்ளாளபாளையம் இடையார்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கொண்டத்து மாகாளியம்மன் திருக்கோவிலில் 165வது குண்டம் இறங்கும் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் அம்மன் ஆற்றுக்கு புறப்படுதல், குண்டம் இறங்குதல், அக்கினி அபிஷேக ஆராதனை, அன்னதானம், மாவிளக்கு பூஜை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் கோவில் நிர்வாகிகளும் விழா குழுவினரும் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாகாளியம்மன் ஆசியையும் பெற்றனர். அதன் தொடர்ச்சியாக பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.